வணக்கம், welcome to Tiruchendur Sundar. நான் உங்கள் கோட்டை சுந்தர். இன்னைக்கு கேள்வி பதில் நிகழ்ச்சியில நம்மளோட சப்ஸ்கிரைபர் மற்றும் ஃபாலோயர்ஸ் வந்து என்னென்ன கேள்வி கேட்க போறாங்க சொல்லி தான் வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
மேலே கத்துறேன்.
மேடம் வணக்கம், எங்க இருந்து பேசுறீங்க மேடம்? உங்க பேர் என்ன மேடம்?
ஹலோ சார், என் பேர் ராஜேஸ்வரி, வேலூர் மாவட்டம்.
சொல்லுங்க மேடம். சொல்லுங்க ராஜேஸ்வரி மேடம், என்ன தகவல் வேணும் மேடம்?
ஹலோ சார், எங்களுக்கு வந்து ஒரு வேல் அர்ச்சனை ஒன்று பண்ணணும். எங்கள் வீட்டுக்காருக்கு ஒரு ஒரு தொழில் ஒன்று வந்திருக்கு, அது கைக்கு வரணும்.
சரிங்க மேடம். சரிங்க மேடம். சரிங்க மேடம்.
அதுக்காக ஒரு வேல் அர்ச்சனை பண்ணணும்.
சரிங்க மேடம்.
அதுக்கப்புறம் ராஜேஸ்வரி என் பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணணும் சார். எவ்வளோ சார் ஆகும்?
நான் அமௌண்ட் உங்களுக்கு போட்டு வர்றேன் மேடம். ஆ வணக்கம், எங்கேருந்து பேசுகிறீங்க மேடம்?
ஹலோ சார், ராஜேஸ்வரி பேசுகிறேன் சார். சார் காசு அனுப்பி விட்டேன் சார், நீங்கள் பார்த்துட்டீங்களா சார்?
இல்லை மேடம், நான் செக் பண்ணிடுவேன். நான் அனுப்பிச்சி விட்டீங்கன்னா எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சி விட்ருங்க, நான் பார்த்து ஃபாலோ பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன்.
ஆ சரிங்க sir, thank you sir.
Okay madam. Okay madam.
Hello,
Ah good morning madam. வணக்கம் மேடம், எங்கேருந்து பேசுகிறீங்க? உங்கள் பேர் என்ன?
வணக்கம் சார்.
எங்கேருந்து பேசுகிறீங்க?
சென்னை சென்னை சார்.
உங்கள் பேர் மேடம்?
சென்னையிலேருந்து கூப்பிடுறோம். ஹலோ,
ஆ சொல்லுங்கள் மேடம், உங்கள் பேர் என்ன மேடம்?
காயத்ரி ஃப்ரம் சென்னை.
சொல்லுங்கள் மேடம், என்ன தகவல் வேணும் மேடம்?
இன்னைக்கு அந்த சிவப்பு சாந்தி பச்சை சாந்திக்கெல்லாம் கூட்டம் இருக்குமா?
இன்னைக்கு இன்னைக்கெல்லாம் கிடையாது மேடம்.
ஆ, நாளைக்கு?
நாளைக்கு காலையில நல்ல கூட்டமாக இருக்கும். ஏன்னா சுவாமி வந்து வெட்டிவேர் சப்பரத்தில் சண்முக விலாசத்துல இருந்து வெட்டிவேர் சப்பரத்தில் எழுந்தருளி நேராக பிள்ளைங்கட்டல மண்டல போய் நாளைக்கு சாயங்காலம் தான் சிவப்பு சாத்தி நடக்கும்.
ம்.
கோவிலில் நடக்கும், கோவில் வெளியில நடக்கும்.
ஓ,
அது நாளை கழிச்சு காலையில பத்தரை மணி அளவில் பார்த்தீங்கன்னா பச்சை சத்தி நடக்கும்.
அப்ப கூட்டம்.
நாளைக்கு காலையில நல்ல கூட்டமாக இருக்கும். நாளை ஈவினிங் ஒரு ரெண்டு மூணு மணிக்கு மேலே ஃப்ரீயாக தான் இருக்கும் கோயிலில்.
Okay okay. தேர் என்னைக்கு?
என்ன மேடம்
தேர் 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 என்னைக்குன்ற?
பேரு நான் செக் பண்ணிட்டு சொல்றேன். எனக்கு திருப்பி ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு கூப்பிடுங்க மேடம். வணக்கம், சொல்லுங்க மேடம், எங்கேருந்து பேசுறீங்க? என்ன தகவல் வேணும் மேடம்?
ஆ ச- ஆ சார், அந்த இது கேட்டிருந்தேனே தேர்.
எங்கேருந்து பேசுறீங்க மேடம்? கொஞ்சம் தகவல் சொல்லுங்க, என்ன தகவல் கேட்டிருந்தீங்க?
சென்னை. ச- தேர் என்னைக்குன்னு கேட்டிருந்தேன்ல, நீங்க சிவப்பு சாந்தி பச்சை சாந்தின்னு சொல்லி சொன்ன.
ம்
ஹாஃப் அன் ஹவர்ல கேளுங்க, நான் கேட்டு சொல்றேன். நீங்களே தேர் என்னைக்குன்னு.
இந்த வரேன் மேடம், அப்படியே லைனில் இருங்க. இருபத்தி மூணாம் தேதி மேடம், சனிக்கிழமை.
ஓகே, இப்ப நாங்க வேல் வாங்கி கொடுத்தா நீங்க இது பண்ணி இப்ப அர்ச்சனை பண்ணி அங்க இது பண்ணிடுவீங்களா?
வேல் வாங்கி கொடுத்த வேல் வாங்கி நீங்களே வந்து பண்ணிடணும். நான் இங்கே நம்ம
நாங்க வா- வாங்கி அனுப்பணுமா, நீங்களே அங்க வாங்கிப்பீங்களா? வேல் எப்படி அது
நான் நான் வாங்கி நானே வாங்கி அனுப்பிச்சி விடுவேன்.
எவ்வளவு ஆகும் அது?
நான் அமௌண்ட் உங்களுக்கு டீட்டெயில் சென்ட் சென்ட் பண்ணி விடுறேன் மேடம். வணக்கம் சார். வணக்கம், எங்கேருந்து பேசுகிறீங்க? உங்கள் பேர் என்ன சார்?
சார் சென்னையில இருந்து சக்தின்னு சொல்லிட்டு பேசுறேன் சார். சக்தி என் பேரு.
ஆ சொல்லுங்கள் சக்தி மேடம், என்ன தகவல் வேணும் மேடம்?
ஆ சார், நாங்க டுவெண்ட்டி தேர்ட் பிளான் பண்ணியிருக்கோம் சார் திருச்செந்தூர் முருகனை பாக்குறதுக்கு.
டுவெண்ட்டி தேர்ட்னா எந்த டுவெண்ட்டி தேர்ட் மேடம்?
அன்னைக்கு சனிக்கிழமை சார், வர சனிக்கிழமை Twenty third.
ஓகே ஓகே, சொல்லுங்கள் மேடம்.
ம் சார், அன்னைக்கு கூட்டம் எப்படி இருக்கும்? எந்த டைம் வந்தா கொஞ்சம் ஈஸியா இருக்கும் சாமி பார்க்க? ஃப்ரீ தர்ஷன் தான் சார்.
சனிக்கிழமை காலையில் க்ரௌட் இருக்குதா மேடம் செய்யும்.
Okay sir. எத்தனை மணிக்கு வந்தா கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும் சார் பாக்குறதுக்கு?
ஈவினிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக் மேலே வந்தால் க்ரௌடு கம்மியாக இருக்கும் மேடம். ஃபோர் ஃபைவ்க்கு மேலே வந்தால்.
Okay sir, thank you. Four to five. Okay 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 sir.
Okay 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 madam.
நான் பள்ளியறை பூஜை பார்த்துட்டு வெளியே வந்துடலாம் இல்லைங்களா வந்தோம்னா?
பள்ளியறை பூஜை பார்க்கணும்னா நைட்டு தான் மேடம் நடக்கும். நைட்டு எட்டே முக்கால் நடக்கும் பள்ளியறை பூஜை உங்களுக்கு.
இல்ல சார், இப்போ நம்ம ஒரு அஞ்சு மணிக்கு உள்ள போனோம்னா தரிசனம் முடிக்கிறதுக்கு எப்படியும் ஒரு ஏழு மணி ஆயிடும் இல்லைங்களா?
அஞ்சு மணிக்கு போக வேண்டியதில்லை மேடம், அவ்வளோ க்ரௌட் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன், எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்.
ஆ, இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
ஒரு ஆறு மணி, ஒரு ஆறு ஆறரை மணி போல் போனீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
ஆறரை ஏழு மணி போல்
ஆ ஓகே. அப்ப போனோம்னா இதுவும் பள்ளியறை பூஜையும் பார்த்துட்டு வெளியே வந்துடலாம் இல்லைங்களா?
பள்ளியறை பூஜை இருந்து பார்த்துட்டு வரலாம்.
சார் என் பேர் சத்யா, நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்கள் சத்யா சார், என்ன தகவல் வேணும் சார்?
ஒன்றும் இல்லை சார், இப்போ இது நமக்கு அந்த ஆன்லைனில் டிக்கெட்டு தரிசனத்துக்கு இருக்கா இல்லையா சார்? இது திருச்செந்தூரில்?
ஆன்லைன்லாம் தரிசனமே கிடையாது சார்.
ஓகே, டிக்கெட் வந்து தான் எடுக்கணும்.
அபிஷேக தரிசனம் மட்டும்தான் உண்டு. மற்றபடி ரெகுலராக பண்ணுற தரிசனம் நூறுரூவா டிக்கெட் இல்லைன்னா இலவச தரிசனம். நீங்கள் கோயிலில் இங்கே வந்து க்யூவில் நின்று தான் போக முடியும். ஆன்லைன்லாம் டிக்கெட்டே கிடையாது.
கிடையாது கிடையாது. ஓகே சார், அது எவ்வளோ சார்?
ஆமாம் சார்,
நூறுரூவா நூறுரூவாவா சார் மேக்ஸிமம் டிக்கெட் நூறுரூபாவா?
நூறுரூவா டிக்கெட் ஒன்று. அதில் நூறுரூவா டிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா பத்து வயசு கீழே உள்ள குழந்தைங்கள் கிடையாது. ஆ சார் வணக்கம் சார், எங்கேருந்து பேசுகிறீங்க? உங்கள் பேர் என்ன சார்?
சார் திருச்செங்கோடுங்க சார். திருச்செங்கோடு. என் பேர் சுதாங்க சார்.
எங்கேருந்து பேசுகிறீங்க மேடம்? திருச்செங்கோடு.
திருச்செங்கோடு சார், திருச்செங்கோடு.
ஆ பேர் என்ன மேடம்?
சுதாங்க.
ஆ சுதா மேடம். சொல்லுங்கள் சுதா மேடம், என்ன தகவல் வேணும் மேடம்?
சார் அடுத்த வாரம் வந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு கோயில்ல கூட்டம் இருக்குமாங்க சார்?
ஆ கொஞ்சம் அப்படியே லைனில் இருக்குங்களா மேடம்? இருபத்தி ஆறு
ஆ ஆறு ஆறு இருபத்தி ஏழு.
இருபத்தி ஏழு அப்படியே லைனில் இருங்க. இருபத்தாறு இருபத்தாறு ஓரளவுக்கு க்ரௌட் இருக்கும். இருபத்தி ஏழுலாம் ஃப்ரீயாக தான் மேடம் இருக்கும்.
இருபத்தி ஏழு ஃப்ரீயா இருக்குங்களா?
ஆமாம் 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 மேடம்.
ஓகேங்க சார். இது ரூம் புக்கிங் வந்து ஆலயம்ல வந்து புக்கிங் டைம் ஃபோன் கால்ல பண்ணிக்கலாங்களா?
ஃபோன் கால் எடுக்க மாட்டாங்க மேடம். ஆன்லைனில் தான் நீங்கள் பண்ணணும். அப்படி இல்லைன்னா நேரில் வந்து தான் நீங்கள் புக் பண்ணணும்.
ஆன்லைன்ல.
ஃபோனில் எடுக்க மாட்டாங்க மேடம்.
ஓகேங்க சார். நீங்க பண்ணி தருவீங்களா இல்ல?
இல்லை மேடம், இல்லை மேடம்.
ஓகேங்க sir.
ஓ
Check in timing sir ஆலயம் அதுல?
செக்இன் டைம் பார்த்தீங்கன்னா டூ பிஎம், அப்புறம் eleven A M check out time. Sir வணக்கம் சார், எங்கேருந்து பேசுகிறீங்க?
ஹலோ சார், Sundar sir, இனிய காலை வணக்கம் சார்.
உங்கள் பேர் என்ன சார்?
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் சார். எங்கேருந்து பேசுகிறீங்க சார்? உங்கள் பேர் சார்?
சார் நான் வந்து நான் வந்து சொந்த ஊர் வந்து விழுப்புரங்க சார். நான் சென்னையில இருந்து பேசுறேங்க சார். உங்களுடைய சப்ஸ்கிரைபர் சார் நானு.
ஓகே ஓகே, சந்தோஷம்.
யூடியூப், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலயும் உங்களை ஃபாலோ பண்றேன் சார்.
பேர்? ரொம்ப சந்தோஷம் சார். உங்கள் பேர் சார்?
என் பேர் சிவாங்க சார்.
சொல்லுங்கள் சிவா சார், என்ன தகவல் வேணும் சார்?
சார் பாத்தீங்கன்னா ஒரு இன்னைக்கு எனக்கு திடீர்னு இப்போ என்னன்னு தெரியல சார். நம்ம இவ்வளவு நாள் வந்து பெருசா சாமி கும்பிடுறது அந்த பழக்கம்லாம் இல்லை சார் எனக்கு.
ஆ
மேரேஜ் ஆயிடுச்சு, ஒரு ஆறு வருஷம் ஆகுது.
ம்
இது வரைக்கும் நான் பெருசா சாமி கும்பிட்டதெல்லாம் பெருசாவே நம்பிக்கை இல்லை, பேருக்கு போற மாதிரி தான்.
ம் ம்
ஆனா ஒரு தெய்வத்தை வந்து இப்படி பார்க்கணுன்றதுக்காக நான் இது வரைக்கும் யாரையுமே நான் பார்த்ததே கிடையாது. ஒரு கடமை, அது சும்மா கூட போறது வர்றது அப்படிதான்.
சரிங்க
ஆனா என்னன்னு தெரியல சார், ஒரு ஒரு ஆறு ஏழு மாசமா, ஒரு அஞ்சு மாசமா தான் இருக்கும்.
சரிங்க சார். ம்
திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு முருகருடைய ஒரு ஒரு இதுவா இருக்கட்டும், ஒரு ஒரு மாதிரி ரொம்ப தீவிரமாயிட்டேன் சார். என் ஒய்ஃப் தான் ஃபர்ஸ்ட் கும்பிட்டுட்டு இருந்தாங்க.
ம் ம் சரிங்க.
எனக்கு வந்து பெருசா நம்பிக்கைலாம் இல்லை, என்ன வந்தாலும் நான் கலாய்க்கிற மாதிரியே பேசுவேன் அவங்கள. ஆனா பாத்தீங்கன்னா எனக்குள்ள ஏதோ ஒரு மாற்றம்.
Okay okay
நான் தீவிரமா நான்வெஜ் சாப்பிடுவேன் சார். நானு யாருக்காகவும் எதுக்காகவும் நான் கண்ட்ரோல் பண்ணதே கிடையாது. அதை விடணுன்றதுக்காக எவ்வளவு கண்ட்ரோல் பண்ணியிருக்கேன்.
ஓகே ஓகே
பெருசா அதுக்குன்னு எஃபெக்ட் போடவே மாட்டேன். ஆனா பாத்தீங்கன்னா ஆஹ் நான் முருகரை பார்க்கணும், திருச்செந்தூர் வரணுன்றதுக்காக நான் ஒரு ஸ்டெப்ஸ் எடுத்து வச்சேன். ஆனா பாத்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய தடவை ஒரு ரெண்டு தடவை தடங்கள் ஆயிடுச்சு. நான் நியூ கார் ஒன்று வாங்கியிருக்கிறேன் சார். இப்போ ஆட்டோ ஓட்டிட்டு இருந்தேன்.
okay sir okay sir நல்லது சார்.
இப்ப கீபோர்டு வண்டி வந்து கார் வந்து வாங்கியிருக்கிறேன் சார் நானு, டிராவல்ஸ் ஓட்டுறதுக்காக.
சரிங்க சார் சரிங்க சரிங்க சார் சரிங்க சார்.
அப்ப வந்து முருகரை பார்க்கணும்னு என் ஃபேமிலியில எல்லாரும் கூப்பிடணும்னு நினைச்சேன். ஆனா தடங்கள் ஆயிடுச்சு சார். அப்ப நான் என்ன பண்ணேன்னா ஒரு ஃபார்ட்டி டேஸ் வந்து எந்த நான்வெஜ்ஜும் வந்து சாப்பிடக்கூடாது அப்படி நான் வந்து சாப்பிடாம உங்களை நான் வணங்கிட்டு நான் கண்டிப்பா உங்க சன்னதியில வந்து நான் பார்ப்பேன்னு வந்து வேண்டிக்கிட்டேன் சார்.
ம் ம்
வர இருபத்தி மூணாம் தேதியோட அந்த நான்வெஜ் போன போன மாசம் ஏழாம் தேதியில இருந்து இந்த மாசம் இருபத்தி மூணாம் தேதியோட நாற்பத்தெட்டாவது நாள் முடியுது sir.
sir super sir. Okay sir okay sir.
ஆமா சார், நான் வர சண்டே வந்து இப்போ திருச்செந்தூருக்கு வந்து வரணும் சார்.
ம் ம்
திங்கக்கிழமை சாமி பாக்குற மாதிரிங்க சார். எனக்கு இந்த பிரசாதம் மட்டும் எப்படி சார் அரேஞ்ச் பண்ணிக்கிறது?
சாவா
எனக்கு அந்த நீங்க வாங்கி கொடுக்குற மாதிரி நம்ம வெளில எங்கேயும் வாங்குறது இல்லை சார். நீங்க வாங்கி கொடுக்குற மாதிரி கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா உங்களை நேர்ல பாத்துட்டு ஒரு கை கொடுத்துட்டு வந்தா கொஞ்சம்.
இல்லை சார், நீங்கள் கோ கோயிலுக்கு நீங்கள் வரீங்கன்னா கோயிலே பிரசாதம் வாங்குங்க சரிங்களா. உள்ள உள்ளேயும் இருக்கும் சரிங்களா. அப்படி இல்லைன்னா கோவிலுக்கு வெளியே சண்முக விலாசம்னு சொல்லுவாங்க, அங்கேயும் ஐயரெல்லாம் வச்சுருப்பாங்க. கண்டிப்பாக பிரசாதம் கிடைக்கும் நீங்கள் வர நேரத்தில். இப்போ ரூம் பார்த்தீங்கன்னா தேவஸ்தான ரூம்ஸ் வந்து திங்கக்கிழமை நீங்கள் வரீங்கன்னா முதல் நாள் புக் பண்ணுறது ஈவினிங்னா வந்து நீங்கள் செந்தூரா ட்ரை பண்ணீங்கன்னா ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக வந்து புக் பண்ணிக்கலாம்.
சார், நான் திருநெல்வேலியிலேருந்து மகேஷ் பேசுகிறோம்.
ஆ சொல்லுங்கள் மகேஷ் சார், என்ன தகவல் வேணும் சார்?
நாளைக்கு இந்த ஏழாம் தேதியில காலையில் சுவாமி இந்த முருக சட்டசபையில் வருவார்ல, இந்த ஏத்தம்னு சொல்லுவாங்கல்ல,
ஆமாம் சார் ஆமாம் சார், ஒம்பது மணி காலையில் ஒம்பது மணி சண்முக விலாசத்துல கிளம்புவார் சுவாமி நாளைக்கு.
அது காலைல வந்து ஒன்பது மணிக்கு அப்படி தானே?
ஆமாம் சார், ஒம்பது மணி. அப்புறம் சாயங்காலம் நாலு நாலரை மணிக்கு பச்சை சாத்தி பிள்ளையன்கட்டளை மண்டபத்துலேருந்து சேர்ந்துருவார். ஒம்பது மணி கிளம்பி அப்புறம் பிள்ளையன்கட்டளை மண்டபத்துலேருந்து சாயங்காலம் நாலு முப்பது மணிக்கு பச்சை சாத்தி சோழ குளத்தில் எழுந்தருள்வார்.
ஆ சரி சரி, நல்லது சார். அந்த தகவல் தான் நாங்கள் கேட்டோம் சார். நல்லது sir, நல்லது.
Okay sir okay sir okay sir.
Sir, என் நேம் ஸ்ரீனிவாசன் பாண்டியன் சார், சென்னையிலேருந்து பேசுகிறேன் சார்.
சொல்லுங்கள் ஸ்ரீனிவாசன் சார், என்ன தகவல் வேணும் சார்?
ஆ சார், நம்ம வீடியோவில் அந்த ரூம்ஸ் பற்றி போட்டிருந்தீங்களா, புவன் லாட்ஜ், அப்புறம் வந்து
ம்
கந்தாவேலர் சார் போட்டிருந்தீங்க இல்லையா?
ஆமாம் சார், சொல்லுங்கள்.
அது நான் வந்து சர்ச் பண்ணி பார்த்தேன் சார். சர்ச் பண்ணி பார்த்தேன் சார்.
ஓகே.
இப்போ அதில் வந்து எனக்கு என்ன டவுட்டுன்னா, அதில் வந்து டுவெல் டு ஃபைவ் போட்டிருக்கேன் சார்.
ஆ
அது வந்து செக்இன் டைமா இல்லை எப்படி சார்? அது எப்போ நம்ம சார்?
இல்லை சார், டுவெல் டு ஃபைவ்க்குள்ள தான் புக் பண்ண முடியும். அந்த டைமுக்குள்ளே புக் பண்ண முடியும். செக்இன் டைம் பார்த்தீங்கன்னா இப்போ ஏர்லி மார்னிங் ஏழு மணிக்கு செக் பண்ணு.
ஓ, அதில்
இப்போ இப்போ நாளைக்கு நீங்கள் எடுக்கிறீங்கன்னா நாளைக்கு காலையில் ஏழு மணிக்கு செக் இன் பண்ணீங்கன்னா நாளை கழிச்சு காலையில் ஆறு மணிக்கு செக் அவுட் ஆகணும்.
ஓகே
Twenty three hours twenty three hours.
okay okay அதாவது twenty three hours twenty three hours but ஆனால் புக்கிங் டைமிங் வந்து அந்த டுவெல் டு ஃபைவ் தான் புக்கிங் டைம் ஆகும் சார்.
ஆமாம் சார், ஆமாம், டுவெல் டு ஃபைவ்க்குள்ள புக் பண்ணால் தான் புக் பண்ண முடியும். இதே மாதிரி tiruchendur murugan கோயில் பற்றிய தகவல்கள் மற்றும் சந்தேகங்கள் எது இருந்தாலும் சரி, வாட்ஸ்அப் வாய்ஸ் காலில் காலையில் டெய்லி காலையில் பத்து டு பதினொன்றுக்குள்ள என்ன சந்தேகம்னாலும் கூப்பிட்டு பேசுங்க. மீண்டும் காலை பத்து மணிக்கு சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புக்குரிய கோட்டை சுந்தர்.